வணக்கம் மக்களே, இது ஒரு அவர்னஸ் வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நான் இப்பயே வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ ஒரு நிமிஷம் தான் இருக்க போகுது. இந்த தப்பை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இனிமேல் சிலிண்டர் வந்து கிடைக்காதுங்க. இன்றைக்கி வந்து சிலிண்டர் கம்பெனிலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து நான் சிலிண்டர் வந்து வீட்டுக்காக புக் பண்ணியிருந்தேன். அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் சிலிண்டர் வந்து யார் பேரில் இருக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து சிலிண்டரு எங்கள் மாமியார் பேரில் இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டாங்க. எங்கள் மாமியார் இல்லைங்க, இறந்துட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இனிமே யார் பேரில் சிலிண்டர் இருக்கோ அவங்க கைரேகை வச்சாதான் இனிமேல் சிலிண்டர் வாங்க முடியும். ஒன்று உங்கள் வீட்டுக்கார் பேரில், இல்லைன்னா உங்கள் பேரில் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்ட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். இதே மாதிரி நம்ம ரேஷன் கடையில் எப்படி கைரேகை வச்சு வாங்குகிறோமோ அதே மாதிரி இனிமேல் சிலிண்டரும் கைரேகை வச்சு தான் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் யாரும் இந்த மாதிரி விஷயத்தை கேள்விப்படலைன்னா அது என்னன்னு கேட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட்டில் தெரியும்னு சொல்லுங்கள். மறக்காமல் போய் சிலிண்டர் வந்து அந்த ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஆதார் கார்டை எடுத்துட்டு சிலிண்டர், நம்ம சிலிண்டர் கம்பெனி இருக்கும்ல, ஒவ்வொரு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கம்பெனி மாதிரி இருக்கும்ல, உங்களுடைய அந்த சிலிண்டர் கம்பெனிக்கு போய் ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போய் பதிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எடிட்டில் பண்ணலாம், அப்படியே ஒரு அவர்னஸ் மாதிரி போட்டு விட்றேன். மறக்காமல் கைரேகை வைக்கணுமா, அதனால் சீக்கிரம் போய் பதிஞ்சு வாங்கிக்கோங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.